வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். 1700 ரூபாய் வேதன விவகாரம் மீண்டும் கூடும் வேதன நிர்ணய சபை. நாளை முதல் எதிர்ப்பு வாரம் பிரகடனம். இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு விடுத்த அறிவித்தல். எதிர்வரும் 15ஆம் தேதி விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள். இஸ்ரேலில் தாக்குதலில் 500க்கும் மேற்பட்ட மருத்துவத்துறையினர் பலி. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யும் தினமான எதிர்வரும் 15ஆம் தேதி விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. தேர்தல் ஆணைக்குழுவின் ஆலோசனைக்கு அமைய இந்த விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. இந்த பாதுகாப்பு திட்டங்களுக்கு விசேட அதிரடிப்படையினரின் உதவியும் பெற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ராஜகிரியவில் உள்ள தேர்தல் அலுவலகத்தை அண்மித்த வீதிகளில் எதிர்வரும் 15ஆம் தேதியை விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளது. இதேவேளை வேட்புமனுக்களை தாக்கல் செய்யும் வேட்பாளர்களுடன் வருகை தரும் பிரதிநிதிகளின் எண்ணிக்கையும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளருடன் கட்சியின் செயலாளர் உட்பட இருவர் மாத்திரமே வேட்புமனு ஏற்கும் அலுவலகத்திற்குள் பிரவேசிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். அவர்களை தவிர மேலும் மூவர் தேர்தல் அலுவலக வளாகத்திற்குள் பிரவேசிப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 15ஆம் தேதி காலை 9 மணி முதல் முற்பகல் 11 மணி வரை ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளன. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன நிர்ணயத்துக்காக நாளைய தினம் வேதன நிர்ணய சபை மீண்டும் கூடவுள்ளது. இதன்போது 1700 ரூபாய் நாளாந்த வேதனத்தை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிகள் எடுக்கவிருப்பதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். தற்போது ஜனாதிபதியே தொழில் அமைச்சராகவும் இருக்கின்ற நிலையில் இது சார்ந்த அழுத்தத்தை பிரயோகிக்க முடியும் என்று எதிர்பார்ப்பதாக அவர் கூறினார். மேலும் ஏலவே 1700 ரூபாய் நாளாந்த வேதனத்தை நிர்ணயித்து வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானியிலிருந்து குற்றப்பாடுகள் நிவர்த்தி செய்யப்பட்டு புதிய யோசனை நாளைய தினம் முன்வைக்கப்படும் என்று செந்தில் தொண்டமான் குறிப்பிட்டுள்ளார். நாளை முதல் எதிர்ப்பு வாரம் ஒன்றை பிரகடனப்படுத்தி தொழிற்சங்க நடவடிக்கைகள் ஈடுபட உள்ளதாக கிராம உத்தியோகத்தர்கள் ஒன்றியம் அறிவித்துள்ளது. கிராம உத்தியோகத்தர்களுக்கான புதிய சேவை யாப்பு எதிர்ப்பு தெரிவித்து இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் நாளையும் நாளை மறுதினமும் சகல சேவைகளிலுமிருந்தும் தாம் விலக உள்ளதாக கிராம உத்தியோகத்தர்கள் ஒன்றியத்தின் இணைத் தலைவர் நந்தன ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
பதவியில் இருந்து விலகிய அதிகாரிகள் தொடர்ந்தும் பயன்படுத்தும் அரசு சொத்துக்களை மீள பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், உள்ளூராட்சி தலைவர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களுக்கு இது தொடர்பான கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தமது பதவிக்காலத்தில் வழங்கப்பட்ட அரசு சொத்துக்களை சில சட்டவிரோதமாக பயன்படுத்துவதாக முன்வைக்கப்பட்டுள்ள முறைப்பாடுகளை அடுத்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அவ்வாறான சொத்துக்களை உடனடியாக மீள பெற்றுக்கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு இளைஞர் ஊழல் ஆணைக்குழு அரசு நிறுவனங்களின் தலைவர்களுக்கு அறிவித்துள்ளது. பொது சொத்துக்களை முறையற்ற விதத்தில் பயன்படுத்துவோருக்கு எதிரான சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலினால் இதுவரை 500க்கும் மேற்பட்ட மருத்துவத்துறையினர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீன சுகாதார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இதுவரை 310க்கும் அதிகமான சுகாதாரத்துறையினர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 130 நோயாளர் காவு வண்டிகள் இஸ்ரேலிய படைகளால் அழிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இனி விளையாட்டு செய்திகள். கடந்த மாதம் 26ஆம் தேதி உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்ட பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் இன்றுடன் நிறைவடைகின்றன. உத்தியோகபூர்வமான நிகழ்வுகள் ஆரம்பிப்பதற்கு முன்னர் சில போட்டிகள் 24ஆம் தேதி இடம்பெற்றன. இன்று நிறைவடையும் நிகழ்விற்கு முன்னர் மகளிருக்கான மரதன் மற்றும் கூடைப்பந்து போட்டிகள் உட்பட 8 போட்டிகள் நடைபெறவுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.